தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் பழங்குடி மக்களின் நில உரிமை கோரி தொடர் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அந்த கூட்டமைப்பின் மாநில தலைவர் டி. வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. கொடைக்கானல் புலையர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் நாகபாண்டியன், நாமக்கல் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் தங்கராஜ், தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் திருமதி நீலாவதி, தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பின் மேனாள் தலைவர் V. Ganesan Salem, தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பின் பொருளாளர் M. Gajendran Vellore மற்றும் A. Balaji Chengalpattu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் M. Gunasekaran சிறப்புரையாற்றினார். நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள் பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆதிவாசி மக்களின், ஆதிவாசி மக்களின், பழங்குடி மக்களின் வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தங்காவில் இறந்தோருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு நில உரிமை வழங்கிடு, நில உரிமை வழங்கிடு. பழங்குடி மக்களின், பழங்குடி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்று. வன உரிமை சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த, மத்திய அரசு கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை, வன உரிமை சட்டத்தை முறையாக, முறையாக அமல்படுத்து, அமல்படுத்து. வீடற்ற மக்களுக்கு, வீடற்ற மக்களுக்கு 10 லட்சம் ரூபாயில், 10 லட்சம் ரூபாயில் காங்கிரீட் வீடுகளை, காங்கிரீட் வீடுகளை இந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட், இந்த பட்ஜெட்டிலே வழங்கிவிடு. அரசே, தமிழக அரசே, தூங்காதே, தூங்காதே. 20 லட்சம் பழங்குடிகளின் வாழ்வினை, வாழ்வினை முன்னேற்று, முன்னேற்று. பழங்குடி பட்டியலில், பழங்குடி பட்டியலில் இருந்து வெளியேற்றிய புலையர் இனத்தை, புலையர் இனத்தை மீண்டும் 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 பழங்குடி பட்டியலை சேர்த்திடு.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில பொதுச் செயலாளர் M. குணசேகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பாக இன்று சென்னையை நோக்கி கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கிற ஆதிவாசிகளும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கிற ஆதிவாசிகளும் சென்னை நோக்கி திரண்டிருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பழங்குடி மக்களின் நில உரிமையை கோரி தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு நாள் தொடர் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை சட்டமன்றம் கூட்டத்தொடுகிற கூடி நடைபெறுகிற இந்த வேலையில் நடத்த வேண்டும் என்று அமைப்பின் சொன்னதின் காரணம் மக்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை முக்கியமானது நில உரிமை. குறிப்பாக வன உரிமை சட்டப்படி தமிழக அரசு இன்னும் கூட நிலங்களை வழங்கவில்லை. மத்திய அரசு வன உரிமை சட்டம் 2006 கொண்டு வந்தது. அதன்படியில் எல்லா மாநிலங்களும் ஆதிவாசி மக்கள் பயிர் செய்கிற நிலங்களுக்கும் அவர்கள் காட்டுக்குள்ளே இருக்கிற நிலங்களுக்கும் 10 ஏக்கர் நிலம் வரை பட்டா வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் தமிழக அரசு இதுவரை 10 ஏக்கர் நிலத்தை யாருக்கும் கொடுத்ததாக வரலாறு இல்லை, ஆவணங்கள் இல்லை. 10 சென்ட்டு, 5 சென்ட்டு, 1.5 சென்ட்டு நிலங்களை எல்லாம் கொடுத்துவிட்டு பழங்குடி மக்களுக்கு நாங்கள் வன உரிமை சட்டப்படி நில உரிமையை வழங்கிவிட்டோம், சமூக வன வள உரிமையை வழங்கிவிட்டோம் என்று தமிழக அரசு சில ஆவணங்களை கூறுகிறது. தமிழக அரசு செய்ய சொன்னாலும் கூட அங்கே இருக்கிற அதிகாரிகள் இதை செய்வதற்கு மறுக்கிறார்கள். குறிப்பாக வன உரிமை சட்டத்தை அமுல்படுத்துவதில் வனத்துறை ரொம்பவும் எங்களுக்கு இடர்பாடு கொண்டிருக்கிறது. ஆதிவாசி மக்களுக்கு நில உரிமை வழங்கிவிட்டால் அங்கே காடுகளிலே மலைப்பகுதியிலே வாழ்கிற பிரச்சனைகள் எல்லாம், அதாவது வனத்துறை செய்கிற அட்டூழியங்கள் எல்லாம் இந்த அரசுக்கு தெரிந்துவிடும் என்ற காரணத்தினாலே எங்கள் காட்டுக்குள்ளேயே நாங்கள் செய்கிற விவசாய நிலங்களுக்கு கூட எங்களுக்கு இந்த அரசு இந்த வனத்துறை அனுமதிப்பு இல்லை. ஆகவே வன உரிமை சட்டப்படி நில உரிமையை வழங்க வேண்டும், ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, கணத்திலே காடுகளிலே மலைப்பகுதியிலே அரசு புறம்போக்கு நிலங்களை ஓட்டி கொண்டிருக்கிற நமது ஆதிவாசி மக்கள் அந்த நிலங்களுக்கு பட்டா வழங்க நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அப்போது இருந்த கலெக்டர் உத்தரவிட்டார். அந்த நீலகிரி மாவட்டத்திலே அரசு புறம்போக்கு நிலங்களாம் அனைத்து தரப்பு மக்களும் ஆக்கிரமிக்கிறார்கள் என்று சொன்னதுடனே ஒரு உத்தரவு இடுகிறார். அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பழங்குடி மக்களை தவிர்த்து மற்ற மக்கள் விவசாய நிலங்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது, பழங்குடி மக்களுக்கு இதில் விலக்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு தான் உத்தரவு அனுப்புகிறாரு. இங்கே நில ஆணையர் என்ன சொல்லியிருக்கிறாங்க உத்தரவுனாக்கா, அதற்கு ஒரு தடை ஆணை போடுறாங்க. அந்த தடை ஆணை 1168 அந்த ஜிஓ தடையாணை இருக்கிறதுனால இன்றைக்கி 10 ஏக்கர் 5 ஏக்கர் நிலங்களில் பயிர் செய்கிற விவசாய நிலங்களை பயிர் செய்து மேம்படுத்தி பயிர் செய்து கொண்டிருக்கிற நிலங்களுக்கு அந்த 1168 ஜிஓவை விலக்கி அவர்கள் பயிர் செய்ய நிலங்களுக்கு பட்டா வழங்கணும் என்று தான் இந்த கோரிக்கையின் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்துகிறோம். ரெண்டாவது, புலையர் இனம் 1976 வரைக்கும் புலையர் என்ற ஒரு இனம் பழங்குடி பட்டியலில் இருந்தது. தற்போது அந்த இனத்தை எஸ்சி பட்டியலை மாற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 5000லேருந்து 6000 மக்கள் தொகை தான். அவர்கள் கொடைக்கானல் மலைப்பகுதியிலும் தேனி மலைப்பகுதியிலும் கொஞ்சம் இடத்துல இருக்கிறார்கள். ஆகவே அரசுக்கு எந்த இடர்பாடும் இல்லாமல் அந்த புலையர் இனத்தை மீண்டும் பழங்குடியினர் பட்டியலை சேர்ப்பதற்காகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வைக்கிறோம். தரைப்பகுதியில் வாழ்கிற பழங்குடி மக்கள் இருளர் பழங்குடிகளுக்கு நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள், வீட்டு மனையற்றவர்களாக இருக்கிறார்கள், வீடு அற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏரிக்கரை ஓரங்களிலும் காவா ஓரங்களிலும் இந்த ரோடு ஓரங்களிலும் குட்டைக்கரை ஓரங்களிலும் ஒரு அசிங்கமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு தோணுது இந்த அரசு. இந்த அரசு அது கவனத்தை எடுத்து பழங்குடி மக்கள் இந்த இருளர் பழங்குடிகளுக்கு அவர்கள் வாழ்வதற்கான ஒரு வீட்டு மனை உறுதிப்படுத்தணும். அந்த மனை என்பது 5 சென்ட் நிலத்தில் இருக்கணும். 5 சென்ட் நிலையத்தை கொடுத்து அவர்களை உறுதிப்படுத்தணும், பட்டா வழங்கி உறுதிப்படுத்தணும். அதோடு இல்லாமல் அந்த இருளர் பழங்குடிகளுக்கு, அந்த வீடற்ற இருளர் பழங்குடிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இப்பொழுது அவர்களுக்கு வீடு வழங்கக்கூடிய ஆணையை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்று தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். தமிழக முதல்வர் இதை செய்வார் என்று நாங்கள் இந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்கள் ஆதிவாசி மக்கள் பழங்குடி மக்களின் சார்பாக எங்கள் போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய பேர் வந்து எம் குணசேகரன், தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர். என்னுடைய வந்து இருக்கிறவங்க இங்கே வந்து கொல்லிமலையிலேருந்து வந்திருக்கிறாங்க ஆச்சுங்களா, ஜவாது மலை தலைவர் வந்திருக்கிறாரு, மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்திருக்காங்க, பொருளாளர் வந்திருக்கிறாங்க. இவங்களாம் வேலூர் எல்லா பகுதியிலும் தரைப்பகுதி எல்லா மக்களும் வந்திருக்கிறாங்க. இந்த எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 18-17 இனம் இங்கே வந்திருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் 36 இனம் இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்திருக்கிற ஒரு 18 இனம் இங்கே வந்து கலந்துருக்கிறாங்க போராட்டத்தில். நன்றி, வணக்கம் ஐயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.